அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். உலகிலே மனித நடமாட்டம் தொடங்கிய காலத்திலிருந்து மனிதன் பரிணாம வளர்ச்சியிலே இந்த நிலையை அடைந்து தனக்குள்ளே இனக்குழுக்களாக பெருக்கி தனக்கென்று ஒரு வாழ்க்கையை, வாழ்க்கை முறையை, நெறியை கடைபிடிக்க தொடங்கிய காலத்திலிருந்தே இன்றியமையாத தேவைகளாக உடுத்த உடையும் உண்ண உணவும் உறையுள்ளும் கருதப்பட்டு வந்திருக்கிறது. அதில் இருப்பதற்கான இடத்தை ஆரம்ப காலம் முதல் குகைகளிலும் மலை பள்ளத்தாக்குகளிலும் குடிசைகளிலும் மரத்தடியில் கூட வாழ்ந்து பழகிவிட்டான். ஆரம்ப காலத்திலே உடுத்திக் கொள்வதற்கு உடை என்ற ஒன்றை அறியாதவனாக கூட இருந்துவிட்டான். இப்படி எஞ்சிய இரண்டும் அத்தியாவசியம் இல்லாத ஒரு காலமும் இருந்து வர, வயிற்று பசிக்கு உணவு உண்பது மட்டும் தோன்றிய காலம் முதல் இருந்து வரும் வழக்கமாக மனித பரிணாம வளர்ச்சியிலே மிக முக்கிய பங்களிக்கக்கூடிய முதல் இடத்தில் கொள்ளப்பட்டிருக்கும் விஷயமாக கருதப்படுகிறது. எஞ்சிய இரண்டும் இல்லாது போனாலும் வாழ்ந்து விடலாம். ஆனால் உணவு என்ற ஒன்றை அறியாதவனாய் இருந்த காலம் என்ற ஒன்று இல்லை என்பதுதான் நாம் வரலாற்றின் மூலமாக அறிந்து கொள்ளும் உண்மை. அந்த அளவிற்கு உயிருக்கு ஆதாரமாயிருக்கும் உடலை நாம் பார்த்து கொள்ளவும் அதன் மூலம் செயலாற்றவும் மனித உடம்பிற்கு, மனித உயிருக்கு உணவு என்பது இன்றியமையாத முதல் தேவையாக இருந்து வருவதை பார்க்கிறோம். எத்தனையும் ஓடி உழைத்து சேர்த்த செல்வமெல்லாம் ஒரு நாளில் நாம் உண்ணும் உணவிற்குத்தானே அதிலே முதலிடம் தருகிறோம். அந்த உணவினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து ஆரம்ப காலம் முதல் முதல் காலங்களிலே மலைவாழ் மனிதனாக வனங்களிலே வசித்து வந்த காலத்தில் காய் கனி கிழங்கு வகைகளையும் வேட்டையாடி ஊன் உணவையும் உண்டு வந்தவன் சிறிது சிறிதாய் பரிணாம வளர்ச்சியிலே அந்த ஏணி படிக்கட்டில் ஒவ்வொரு படியாக கடந்து ஓரிடத்திலே தங்கி விவசாயம் செய்து அதன் மூலமாக நெற்களை உற்பத்தி செய்து அதை தேவைக்கு அதிகமாகும் போது அவற்றை ஆண்டு பயனுக்காக பாதுகாத்து வைப்பது வரையிலும் கற்றுத்தேர்ந்து அதை கொண்டு பங்கீடு முதலியவற்றையெல்லாம் கூட கண்டடைந்தான். அந்த நிலையில் மனித பரிணாம வளர்ச்சியிலே நெருப்பினுடைய கண்டுபிடிப்பு எப்படி முக்கியமானதோ, சக்கரங்களினுடைய கண்டுபிடிப்பு எப்படி முக்கியமானதோ, அதேபோல் மிக முக்கிய மைல்கல்லாக கருதப்படுவதுதான் விவசாய முறையை மனிதன் கண்டடைந்தது. அப்படி கண்டடையப்பட்ட விவசாயம் உலகெங்கிலும் அந்தந்த நாட்டின் தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றாற்போலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய மண்ணின் தன்மையை கருத்தில் கொண்டு, கிடைக்கக்கூடிய நீரினுடைய தன்மையை கருத்தில் கொண்டு இயற்கையாக அங்கே விளையக்கூடிய பயிர் வகைகளை அவன் சரிபார்த்து அவற்றை பதப்படுத்தி விதைகளை நட்டு அவை நன்கு வளர்ந்து வரும்போது தேவையான உரங்களை இட்டு அவற்றை பாதுகாத்து சரியான காலத்தில் அறுவடை செய்து அதிலே நெல்லை பிரித்தெடுத்து அதை போதுமான பயன்பாட்டிற்கு வைத்துக்கொண்டு எஞ்சியவற்றை சேகரித்து பிற்காலத்தில் தேவைப்படும் என்று கருத்தில் கொண்டு வைப்பது வரையிலுமான அந்த ஒரு முழு விவசாய சுழற்சியை இவன் பலாயிரம் ஆண்டுகளாக பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு பிழைகளை திருத்திக் கொண்டு அடுத்தடுத்த போகங்களிலே அவற்றை சரி செய்து கொண்டே முன்னேறி வந்துதான் உலகெங்கிலும் இருக்கும் நாடுகளிலே அந்தந்த நிலைக்கு தகுதியான பயிர் வகைகளை கண்டடைந்திருக்க முடியும். இந்திய திருநாடு போன்ற கலாச்சாரத்திலும் வரலாற்று பண்பாட்டிலும் மிகவும் தொன்மையான நாடுகளிலே விவசாயம் என்பது அந்த நாட்டினுடைய ஒரு ஆண்டின் வருமானத்தில் மிக முக்கிய பங்களிப்பாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அண்ணல் காந்தியடிகள் கூட இந்திய நாட்டினுடைய வளர்ச்சியை கிராமங்களிலிருந்து தொடங்க வேண்டும் என்று கூறியதற்கு காரணம், பெருநகரங்களிலும் நாகரீகம் என்ற பெயரிலே வளர்ச்சியின் காரணமாக வணிகம் சார்ந்து வளர்ச்சி அதிகரித்துவிட விவசாயத்திற்கு அங்கே போதுமான இடமில்லாமல் கிராமங்களும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில்தான் விவசாயம் இன்று வரையில் நடந்து வர பார்க்கிறோம். இந்தியாவினுடைய பொருளாதாரம் பெரும்பகுதி விவசாயத்தின் மூலமாக வரும் பங்களிப்பு என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இத்தகைய சூழலிலே விவசாயம் இங்கே மனித சமுதாயத்தின் முதுகெலும்பாயிருந்து வரும் நிலையில் அதிலே அதிகமான உற்பத்திக்கான தேவையும் அவ்வப்போது இருந்து வந்துள்ளது. சென்ற ஒரு நூற்றாண்டில்தான் உலகில் எத்தனையோ புரட்சிகள், எத்தனையோ போர்கள், உலக யுத்தங்கள் இவற்றையெல்லாம் கண்டு ஆங்காங்கே அந்தந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக ஏற்பட்ட போர், அதனால் ஏற்பட்ட பெருமளவிலான மனிதர்கள் வேறு நாடுகளுக்கு செல்வதும், பெரிய அளவிலான மக்கள் தொகை மாற்றமடைவதும் இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, இந்த போர்களின் விளைவாக பஞ்சம், பட்டினி முதலியவைகளும் இங்கே அவ்வப்போது ஏற்பட்டதாலே இங்கே நடந்து வந்த அந்த விவசாய சுழற்சியிலே பெருமளவு பாதிப்பு ஏற்பட, அதனால் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தையும் இந்திய அரசாங்கம் சந்திக்க வேண்டி வந்தது. அதை அடுத்துத்தான் பசுமை புரட்சி, இயந்திரங்களை கொண்டு விவசாயம் செய்வது, வேதியியல் சார்புடைய உரங்களை இட்டு அதன் மூலம் விவசாய விளைச்சலை அதிகரிப்பது போன்றவைகளெல்லாம் நடந்தன. இதற்காக வேண்டி வேளாண் துறையில் சம்பந்தப்பட்ட பல்வேறு அறிஞர்களும் அறிவியலாளர்களும் அதிலே கலந்து கொண்டு ஆய்வுகளின் மூலமாக சிறிய முதலீட்டிலே பெரும் விளைச்சலை பெற்றுத்தரக்கூடியதான விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய உரங்களையும் விதை நெல் வகைகளையும் கண்டடைந்தார்கள். ஆனால் இது போதுமான காலத்திற்கு என்ற நிலையை கடந்து அதிக விளைச்சல் என்ற காரணத்தை காட்டி அதன் மூலமாக வருமானம் ஈட்ட வேண்டி மரபணு மாற்றப்பட்ட விதைகளை இங்கே முதன்மைப்படுத்தக்கூடியதான ஒரு காலமும் வந்தது. அப்படி மரபணு மாற்றப்பட்டு விட்டால் அந்த விதையினுடைய உண்மை சத்துப்பொருள் மாற்றப்பட்டு போய் அதை உண்பதினாலே நமக்கு பசியாறிவிட்டாலும் நம்மையும் அறியாது உடம்பிலே அது ஊறு விளைவிக்கக்கூடிய குணத்தோடு இருப்பதையும் கடந்த 20-30 ஆண்டுகளாக நிறைய பேசியும் அது குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தமிழகத்தினுடைய வெப்பநிலைக்கு தகுதியாய் இங்கே இருக்கக்கூடிய மண் வகைக்கும் மண்ணினுடைய வேதியியல் தன்மைக்கும் தகுதியுடையதாய், அதிலும் தமிழகத்தின் காவேரி வளம்பாய்க்கும் அந்த பகுதிகளெல்லாம் விவசாயம் முக்கியமாக இருந்து வரும் சூழ்நிலையிலே நீரினுடைய ஆதாரமும் இங்கே மாற்றப்பட்டு போய் ஒரு வருடத்தில் எல்லா மாதங்களிலும் இப்படித்தான் நீரின் சுழற்சி இருக்கும் என்ற நிலை மாறி நதி நீரை பங்கிட்டுக் கொள்வதினால் ஏற்பட்ட குழப்பங்கள் முதலியவற்றாலே இங்கேயும் விவசாய தன்மை அது இத்தனை காலமும் கடைபிடித்து வந்த வழக்கங்கள் விதை நெல்லினுடைய மரபணு மாற்றப்படும் அளவிற்கு சென்றதால் இங்கே பழமையாக இருந்து வந்த பாரம்பரியமான நெல் ரகங்கள் வழக்கில் இல்லாமலும் மறைந்து போனது. ஆய்வறிஞர்களின் கூற்றுப்படி இங்கே அந்தந்த காலத்தினுடைய பருவநிலைக்கு ஏற்றாற்போலே விதைக்கப்படும் நெல் வகைகள் 200-300 வகைகளுக்கும் மேலாக 2-3 நூற்றாண்டுகளுக்கு முன்பு கூட இருந்து வந்ததை பார்க்க முடிகிறது. சென்ற நூற்றாண்டின் தொடக்கத்திலே கூட பெருமளவில் நூற்றுக்கணக்கான நெல் ரகங்கள் இங்கே இருந்து வந்த நிலையிலே அவைகளெல்லாம் கடந்த சில பத்தாண்டுகளிலே வழக்கொழிந்து போய்விட்ட நிலையை இங்கே அறிவியலாளர்களும் பாரம்பரியமாக விவசாய தொழிலிலே ஈடுபட்டிருப்பவர்களும் இதனை குறித்த ஒரு விழிப்புணர்ச்சி மக்களிடையே வேண்டும் என்று கருத்தில் கொண்டு அதை பற்றி நிறைய பேசியும் எழுதியும் இயக்கங்கள் மூலமாக விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தியும் வந்தார்கள். அப்படி இங்கே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியவர்களுக்குள்ளே அதிகம் பிரபலமானவர்தான் விவசாயி நம்மாழ்வார். அவரோடு இணைந்து செயல்பட்டவர்களுக்குள்ளே மிக முக்கியமாக கருதப்படுபவர்தான் நெல் ஜெயராமன் என்று பெருமைக்கு உரிய இந்த தனிநபர். இவரை பற்றியும் இவருடைய பங்களிப்பை குறித்தும் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். 1968ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி தமிழகத்தின் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் திருத்துறைப்பூண்டியை அடுத்த கட்டிமேடு என்ற கிராமத்திலே இவர் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் ராமசாமி வாண்டையார், முத்துலட்சுமி அம்மையார். சிறுவயதில் இவர்களுடைய பாரம்பரியமான விவசாயத் தொழிலில் தன் தந்தையோடு சேர்ந்து இவர் ஈடுபட்டும் அது குறித்த ஒரு அடிப்படை அளவிலான அறிவியல் சார்ந்த பின்புலத்தோடு கூடிய தெளிவையும் பெற்றிருந்தார். பள்ளிக்கல்வி என்பது இவருக்கு 9ஆம் வகுப்பு வரை படிப்பதற்குத்தான் வாய்த்தது. அதன் பிறகு சென்ற பத்தாண்டுகளிலே இங்கே விவசாயத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் வீழ்ச்சியடைந்து வருவதை பார்த்து குடும்பத்தினுடைய எல்லா நபர்களும் விவசாயத்தை மட்டும் நம்பியிருக்க முடியாது என்பதாலே பல விவசாய குடும்பங்களிலிருந்து வந்த இளைஞர்கள் மாற்று பணிக்கு என்று தங்களையே ஈடுபடுத்தி கொண்டார்கள். அந்த விதத்தில் இவரும் கூட ஆரம்ப காலத்தில் திருத்துறைப்பூண்டியிலே அச்சுக்கூடம் ஒன்று அமைத்து அதிலே பணியாற்றி வந்தார்.
இவருடைய அச்சுக்கூடத்தில் இவர் பணியாற்றி வந்தபோதுதான் இங்கே நம்மாழ்வார் போன்ற சில பாரம்பரியமான முறையிலே விவசாயம் செய்ய வேண்டும் என்ற அந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வந்த தலைவர்களோடு இவருக்கும் தொடர்பு ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்ட தொடர்பிலே 2000வது ஆண்டுக்கு பிறகு நம்மாழ்வார் பல்வேறு காலங்களிலும் காவேரி வளங்கொழிக்கும் சோழ நாட்டின் மாவட்டங்களிலே பல நடைப்பயணங்கள் மேற்கொண்டார். அதில் 2003-04 ஆண்டு வாக்கிலே காவேரி கடலை சென்றடையக்கூடிய பூம்புகார் நகரத்திலிருந்து கல்லணை வரையிலும் ஒரு விழிப்புணர்ச்சி நடைப்பயணம் மேற்கொண்டு ஆங்காங்கே இருந்து வந்த விவசாயிகளிடமிருந்து பாரம்பரிய விதை நெல் வகைகளை சேகரித்து வந்தார். அப்படி இவருக்கு அந்த ஒரு நடைப்பயணத்திலேயே 8-9 பாரம்பரிய நெல் ரகங்கள் விதை நெல்களாக கிடைக்கப் பெற்றது. அவற்றையெல்லாம் அவர் திரு நெல் ஜெயராமன் ஐயாவிடம் ஒப்படைத்து, நம்முடைய உணவில் நஞ்சினுடைய கலப்பில்லாது பாரம்பரியமான சத்துமிக்கதான இயற்கையாக விளையக்கூடிய இந்த பயிர் ரகங்களை வகைகளை நீ விவசாயிகளிடம் கொடுத்து பிரபலப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதை அடுத்து தன்னுடைய அச்சுக்கூட பணியை ஓரம் கட்டி வைத்துவிட்டு இவர் முழு நேரமாக பாரம்பரிய விதை நெல் ரகங்களை சேகரிப்பதிலே ஈடுபட்டார். அப்படி இவர் பல ஊர்களுக்கும் சென்று ஆங்காங்கே கிடைத்த விதை நெல் வகைகளை சேகரித்து அவற்றை விவசாயத்தில் ஈடுபடுத்தி முதலீடு செய்து அதன் மூலமாக பாரம்பரிய நெல் ரகங்கள் பலவற்றையும் பயிர் செய்தார். இவருடைய ஆய்வு கூடத்திலே கிட்டத்தட்ட 170 பாரம்பரியமான விதை நெல் ரகங்களை இவர் சேகரித்து வைத்திருந்தார். இவர் இப்படி செய்து வரும் இந்த சேவையை பார்த்து அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்த திரு நரசிம்மன் என்பவர் இவருக்கு திருத்துறைப்பூண்டி அருகே 5 ஏக்கர் நிலத்தை பரிசாக வழங்க, அதிலே இவர் ஆய்வுக்கூடம் போலே விவசாய பண்ணை ஒன்றை அமைத்து அதன் மூலமாக இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை உற்பத்தி செய்து வந்தார். இவருடைய இந்த இயக்கத்தை பார்த்து இதை ஊக்குவிக்கும் வகையிலே மத்திய சர்க்கார் பல்வேறு விருதுகளை இவருக்கு வழங்கியது. தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்களும் ஆண்டு விழாக்களிலே இவரை கௌரவித்து இவருக்கு பல்வேறு பட்டங்களையும் வழங்கினார்கள். பெற்ற ஒரு பிறவியை தனக்கென்றும் தன்னை சார்ந்தவர்களுக்கு என்றும் சுயநலத்தோடு செலவழிபவர்களுக்கு இடையே பொதுநல நோக்கிலே இவர் ஒரு வாழ்க்கையை மிகச்சிறப்பான முறையிலே வாழ்ந்தார். ஆயினும் விதிவசத்தால் 2017-18 ஆண்டு வாக்கிலே புற்றுநோய் தொற்றால் இவர் உடல் நலம் நலிவடைந்து 2018 ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி சென்னையில் காலமானார். இவருடைய வாழ்க்கை பயணம் நம் எல்லோருக்குமானதாக இருந்து வந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சந்ததியினர் எந்த விதமான நச்சுத்தன்மையும் இல்லாத நல்ல உணவை உண்ண வேண்டும் என்ற ஆர்வத்தாலே இவர் எடுத்துக்கொண்ட பணிகள் அளப்பரியது. என்றோ வருபவர்கள் அவர்கள் யாரென்று கூட தெரியாத நிலையிலும் அவர்களுக்கான நன்மையை இவர் வாழ்ந்த காலத்திலே சிந்தித்தார் என்பது இவரை மிகப்பெரிய ஆளுமையாக நமக்கு காண்பித்து தருகிறது.
வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்கிக்கொண்டு பொருளுள்ளதாக ஆக்கிக்கொண்டு உயர்ந்தவர்களுக்குள்ளே திரு நெல் ஜெயராமன் ஐயா அவர்களுக்கு என்றும் ஒரு இடம் உண்டு. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.